FDFS TALKS Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம படைத்தலைவன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இயக்குனர் UAnbu இயக்கத்துல கேப்டன் விஜயகாந்தின் மகனுமான சண்முக பாண்டியன் தான் இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. இசையமைப்பாளர் இளையராஜா இந்த படத்திற்கு இசையமைச்சிருக்காரு. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில இந்த படம் வெளியாயிருக்கு. இது ஒட்டுமொத்த விஜயகாந்த் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தா அமையும் அப்படின்னு படக்குழு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில நாம படத்தை போய் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் பாத்தீங்கன்னாக்க படம் ஓப்பனிங்லயே விஜயகாந்த் பத்தின ஒரு சின்ன மாண்டேஜ் போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே அந்த மாண்டேஜ் பார்க்கும்போது உடம்பெல்லாம் புல்லரிச்சு பயங்கர கூஸ் பம்ப் மொமெண்ட்ஸ் தான் இருந்துச்சு. 2 நிமிடம் நினைக்கிறேன். அந்த 2 நிமிடம் ஓடக்கூடிய அந்த குறும்படம் விஜயகாந்த் நம்மோட திரும்ப வந்துட மாட்டாரா அப்படின்ற யோசிக்கிற அளவுக்கு அந்த மேக்கிங் பண்ணிருந்தாங்க. இந்த படத்துல இடம்பெற்ற பாடல்கள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இயக்குனர் அன்பு ஒரு சில விஷயங்களை தவிர்த்து ஒரு சில விஷயங்களை மெருகேத்திருந்தா இந்த படம் இன்னமுமே நல்லா இருந்திருக்கும். ஒரு யானைக்கும் ஒரு யானை பாகனுக்கும் உண்டான அன்பை எந்த அளவுக்கு காட்ட முடியும் கேமரா மூலியமா அப்படிங்கிறத ரொம்பவே புரிஞ்சு வச்சிருக்காரு SR Satishkumar. என்னதான் திரைப்பட பின்னணி கொண்ட ஒருத்தரால சினிமாவில ஜெயிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் முடிவு பண்ணாதான் நீ கதாநாயகனா இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் தமிழ் சினிமா நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அந்த வகையில 4 படங்கள் நடித்திருந்தாலும் சண்முக பாண்டியனுக்கு இந்த படம் ஒரு பெரிய பிரேக் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். காரணம், தன்னுடைய நடிப்பை ரொம்பவே மெருகேத்திருக்காருன்னு தான் சொல்லணும். இயற்கையாவே யானை பக்கத்துல போய் நம்ம அப்ரோச் பண்றதுங்கிறதே நமக்கு ஒரு நடுக்கமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா ஒட்டுமொத்த திரைப்படத்திலையும் நெருக்கமா நடிச்சிருக்காரு சண்முக பாண்டியன். அதுக்கு உண்மையிலேயே அவருக்கு ஒரு கட்ஸ் வேணும்னு தான் சொல்லணும். இந்த படம் எப்படி இருக்கு, இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கதாநாயகன் ஒரு யானைய ஆசையா வளர்க்கிறாரு. பின் நாட்கள்ல அவருடைய வறுமையின் காரணமா அந்த யானைய அவரால வளர்க்க முடியாம போகுது. அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில சிலரை சந்திக்கிறாரு. அவங்க தப்பான வழியில அவரை கைட் பண்றாங்க. யானைய வைச்சு எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு கைட் பண்றாங்க. பின் நாட்கள்ல அதுவே அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையா ஆகி யானைய இழக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாரு. கதையின் கதாநாயகன் அந்த யானையை போய் எப்படி மீட்கிறாரு அப்படிங்கிறது தான் மீதி இருக்கிற கதை. இது ரொம்ப அழகான ஒரு பிளாட் தான். ஆனா இந்த படத்துல இயக்குனர் UAnbu அவர்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப டோட்டலா கொலாப்ஸ் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, அவர் காட்டக்கூடிய எல்லா கதாபாத்திரங்களும் மேம்போக்கா இருக்கே தவிர எதுலையுமே ஒரு டெப்தான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம படம் பார்க்கும்போது ரொம்பவே போர் அடிக்க வச்சிருச்சு. இருந்தாலும் யானை மற்றும் அந்த சினிமோட்டோகிராஃபி மற்றும் இளையராஜாவோட மியூசிக் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப நகர்த்தி கொண்டு போச்சு. ஆனா செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். ஆமாங்க, ஏஐ தொழில்நுட்பத்துல கேப்டன் விஜயகாந்த் வராரு அப்படின்னு சொன்னதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ். ரசிகர்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வருவாரு அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. ஆனா பெரிய ஏமாற்றம் தான் சொல்லணும். ஆனா அதை எல்லாத்தையும் ஈடுகட்டுற மாதிரி செகண்ட் ஹாஃப்ல கேப்டன் விஜயகாந்த் தோன்றிய அந்த காட்சி சொல்ல வார்த்தை இல்லைங்க. தியேட்டர்ல சும்மா விசில் பறந்துச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு விஜயகாந்த் ரசிகர்கள் மற்றும் தேமுதிக நிர்வாகிகள்லாம் கூட கொண்டாடி மகிழ்ந்தாங்கன்னு தான் சொல்லணும். யானையை இழந்து தவிக்கிற யானை பாகனோட வலி என்ன அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில செகண்ட் ஹாஃப்ல இடம்பெற்ற இளையராஜா இசையமைத்த அந்த பாடல் ஒட்டுமொத்த படம் பார்த்த அனைவரையுமே கலங்கடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட பாசிட்டிவ்னு பாத்தீங்கன்னாக்க ரொம்ப அழகான தோற்றம் கொண்ட அந்த யானையை பயன்படுத்தினது தான். செகண்ட் பாத்தீங்கன்னாக்க இளையராஜாவுடைய இசை. மூன்றாவது பாத்தீங்கன்னாக்க சினிமோட்டோகிராஃபர் சதீஷ்குமாரோடைய சினிமோட்டோகிராஃபி. படத்தோட நெகட்டிவ்னு பாத்தீங்கன்னாக்க ஃபர்ஸ்ட் ஹாஃப ரொம்பவே மோசமா கையாண்டிருந்தாரு இயக்குனர் UAnbu. அதை தவிர்த்திருந்திருந்தா இந்த படம் இன்னமுமே நல்ல ரீச் ஆயிருக்கும் தான் சொல்லணும். செகண்ட், இந்த படத்துல இந்த யானைகள் இடம்பெற்றிருக்கிற காட்சிகள் அதிகமா இருக்கிறதுனால தம்பிராமையா போன்ற ஆர்டிஸ்ட வச்சு சில காமெடி மூமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்கன்னா இந்த படத்தை ரொம்பவே சுவாரஸ்யமா நகர்த்தி இருக்க முடியும். அதை ஏன் இயக்குனர் யோசிக்கல அப்படிங்கிறது ரொம்ப வேதனை அளிச்சது. சோ மக்களே, படைத்தலைவன் ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க படம் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல சொல்லுங்க.
மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அபராஜித்தன்.